ஏன் எத்தனையோ வய வயோதிக பருவத்தை ரிட்டையர்ட் பர்சன்ஸ், ரிட்டையர்ட் பணம் கொஞ்சம் பத்து லட்ச ரூபா இருந்தது சாமி, சரி இருந்தால் கொடுத்தோம்னாக்கா நமக்கு ஏதோ ஒரு மாதம் ஒரு இருபதாயிரரூபா ரெண்டு பைசா வட்டிக்கு தான் கொடுத்தேன். இத்தனைக்கும் குடும்பத்துக்கு நான் ரொம்ப நாள் ஃப்ரெண்டு, அவர் பில்டரு, நான் கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கி பண்ணாருங்க. ஒரு மூணு மாதம் ஒழுங்காக இன்ட்ரெஸ்ட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் வேலையை காமிச்சிட்டாரு. இதையும் தரலை அதையும் தரலை. புரியுதுங்களா? இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்கல, அசலும் கேட்டால் ரொம்ப இழுக்கடிக்கிறாரு. அப்போ இதெல்லாம் மகர ராசி என்பவர்கள் இது போல் நம்பி ஏமாந்தவர்கள் அதிகம். இது போல் ஒவ்வொரு மகர ராசி நம்ம குடும்ப பெண்களாக இருக்கலாம். நிறைய பேர் வெளியில் சொல்லாமல் இருப்பாங்க. நிறைய குடும்ப பெண்கள் வந்து நிறைய பெண்கள் அப்படி வச்சுப்போமே, வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், நான் வந்து வெ வெளியில் சொல்ல முடியாது சாமி, நான் கொடுத்துட்டேன் அந்த காசு வருமா, நம்பி செஞ்சுருப்பாங்க.